வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலா வேலா தங்கவேலா உன்னை வேண்டுது மனசு ரொம்ப நாளா. வேலா வேலா தங்கவேலா உன்னை வேண்டுது மனசு ரொம்ப நாளா. ஊனே தானா யோயா நோயால் ஊசாடூசற் குடில்பேனா ஓதா மோதா வாதா காதே லோகா சார துளம்வேறாய் நானே நீயாய் நீயே நானாய் நானா வேத பொருளாலும் நாடா வீடா ஈடேறாதே நாயேன் மாய கடவேனோ வானே காலே தீயே நீரே பாரே பாரு குறியோனே மாயா மானே கோனே மானார் வாழ்வே கோழி கொடியோனே தேனே தேனீள் காணாராய்வில் தேசார் சாரர் கிரியோனே சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. வேலா வேலா தங்கவேலா உன்னை வேண்டுது மனசு ரொம்ப நாளா. வேலா வேலா தங்கவேலா உன்னை வேண்டுது மனசு ரொம்ப நாளா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.